அன்பாலே அழகாகும் வீடு.
என்னங்கடா ஒண்ணு விடாம எல்லா பொருளையும் ஏத்திட்டீங்களா? ஏத்தியாச்சுனே. அண்ணே, இந்த நேரத்துல சத்தியா வந்துட போறான். அந்த சத்தியா பையன் மட்டும் அந்த நேரம் வந்தியா நம்ம கும்பலோட கும்பலா மாட்டிக்க வேண்டியதே, அப்புறம் கல்லு திங்க வேண்டியதே. நம்மளும் உள்ள போயிட்டா நம்ம கத்திக்குமார அண்ணனை எப்படி வெளியே கொண்டு வருது? அதானே கேக்குறேன், சத்யா வரமாட்டான் இந்த நேரத்துல. என்னடா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? இன்னைக்கு சத்யாவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அவன் இன்னைக்கு புது மாப்பிள்ள. இந்நேரம் அவன் பொண்டாட்டி கூட உல்லாசமா இருக்கான். அவன் எதுக்கு வெளியே வர போறியான்? அவன் எப்படி இன்னைக்கு வெளியே வர மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இன்னைக்கு எல்லா பொருளையும் கடத்த சொன்னேன். அதனால தைரியமா எல்லா பொருளையும் தூக்கி வண்டியில ஏத்துங்க. அப்புறம் அண்ணன்கிட்ட சொல்லி கமிஷன் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரணும். நான் டிபார்ட்மெண்ட்ல இருந்துகிட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எனக்கு கமிஷன் குறைஞ்சு வந்துச்சு, வேற எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட்டுருவேன். என்னை பத்தி தெரியும்ல? என்னன்னு எப்படி பேசிட்டீங்க? உங்களுக்கு மட்டும் அண்ணன் எம்பிட்டு கமிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க இது வரைக்கும். உங்களை அப்படியே டீல்ல விட்டுருமா? நீங்க எங்களுக்கு எம்பிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அண்ணன் கிட்ட சொல்லி உங்களுக்கு நிறைய கமிஷன் கொடுக்க சொல்றோம். அண்ணன் உள்ள போயிட்டதுனால அண்ணனோட பையன் தான் இப்ப எல்லாருக்கும் கமிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்றேன், கத்திக்குமார் அண்ணனா எனக்கு கமிஷன் கரெக்டா கொடுத்துருவாங்க. அவங்க பையன் கொஞ்சம் முசுறு பிடிச்சவன், அதனால தான் சொல்றேன் அண்ணனை பத்தி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க அவன்கிட்ட, சரியா? எப்பயும் போல கமிஷன் எனக்கு வந்து சேரணும், சரியா? சரிண்ணே. சரி சரி, யாராவது வரதுக்குள்ள வண்டி எடுங்க. இல்ல சார் சொன்ன மாதிரி வண்டி எடுத்து கிளம்பிடுவோம். இன்னைக்கு சத்யா பையன் தான் வெளியே வர மாட்டான். மற்ற போலீஸ்காரங்க எல்லாம் ஸ்டேஷன்ல தான் டியூட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் வரதுக்குள்ள கிளம்பிடுவோம். ஆமாடே வா. ம் ம், சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க. டேய் நில்லுங்கடா. சத்யா? ஆமாடா சத்யா தான். நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க? அதை நான் கேட்கணும். டியூட்டில இல்லாம நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, ஆ, சத்யா, ம், ஆ, நம்ம ரேஷன் கடையில திருட்டு போகுதுன்னு கேள்விப்பட்டேன். அ- அதான் இவங்கள அரெஸ்ட் பண்ணலான்னு வந்தேன். ஓ அப்படியா? அப்ப ஏன் எங்ககிட்ட எந்த தகவலும் சொல்லல? அது வேற ஒண்ணும் இல்ல தம்பி, அந்த திருட்டுத்தனம் பண்றதுக்கு உதவி பண்றதே இவன் தானே. வேற எப்படி நம்ம கிட்ட சொல்லுவான்? ஆ, என்ன முருகனே, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? நான் எதுக்கு இந்த திருட்டு பசங்களுக்கு போய் உதவி பண்ண போறேன்? டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு நான் எதுக்கு நீ திருட்டு பசங்களுக்கு உதவி பண்ண போறேன்? சத்தியமா இவங்களை கைது பண்ணதான் வந்தேன். இல்ல சத்யா, அண்ணனை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். அண்ணன் டிபார்ட்மெண்ட்டுக்காக எம்பிட்டு உழைக்கிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இவங்க பேச்சு கேட்டுட்டு என்னை நீ சந்தேகப்படாத. ஆமாண்ணே, உன்னோட உழைப்பை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ டிபார்ட்மெண்ட்டுக்காக எம்புட்டு உழைச்சிருக்க தெரியுமா? உன் உழைப்பை பாராட்டியே உனக்கு ஒரு மெடல் கொடுக்கணும், உனக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும். அப்படி சொல்லுடே. இந்த டிபார்ட்மெண்ட்லயே என்னை புரிஞ்சு வச்சுக்கிட்டது நீ மட்டுமே. இவங்களுக்கெல்லாம் என்னை பத்தி தெரியல. நீ ஒன்றும் கவலைப்படாதடே, நான் பாத்துக்கிறேன் இவங்கள. இன்னைக்கு கல்யாணம் ஆகி புது மாப்பிள்ளை நீ நீ எதுக்கு இந்த நேரத்துல வந்த? வீட்டுக்கு போல சத்யா, நான் பாத்துக்கிறேன் இவங்கள. அட பரவாயில்லண்ணே, நீ மட்டும் தனியா எப்படி இவங்களை பாத்துக்குவ? நானே இவங்களை அரெஸ்ட் பண்ணிடுறேன். அண்ணே, இந்த மூணு பேத்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க. சரி தம்பி. மூணு பேரா? இங்க ரெண்டு பேர் தான்டா இருக்காங்க. யார் அந்த மூணாவது ஆளு? வேற யாருன்னே, அது நீதான். நீ இவங்களுக்கு உடந்தையா இருக்கேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ப்ரூஃபுக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, நீ கத்திக்குமாரோட கையாளுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உன்னை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் நாங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். உன்னை அரெஸ்ட் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு. உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையே இல்லை. அண்ணே, இவங்க மூணு பேர்த்த அரெஸ்ட் பண்ணுங்க.
சரி தம்பி. டேய் சத்யா வேண்டாம், என்ன இருந்தாலும் நம்ம ஒரே டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற ஆளுங்க, என்னை கேவலப்படுத்திடாதடா. அதை தப்பு செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இப்போ டூ லேட். ம் ஏறு ஏறு வண்டியில ஏறு. டேய் நாங்களாம் யாரும் தெரிஞ்சும் எங்களை அரெஸ்ட் பண்ணிடுவே நீ. நாங்களாம் கத்திக்குமாரோட ஆளு தெரியும்ல. போடா விளக்கென்ன, கத்திக்குமாரே ஜெயில தான்டா இருக்கான். பாவம் உன் அண்ணன் தனியா ஜெயில கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவங்க தம்பிங்களான நீங்களும் உள்ள போய் அவனுக்கு கம்பெனி கொடுங்க. கூட்டு போங்கண்ணே அவங்க மூணு பேத்தையும். ம் சரி தம்பி. டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருந்துகிட்டு துரோகம் பண்றியான். இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் வெளியிலே இருக்கக்கூடாது. இவனை ஜெயில போட்டாதான் இனிமே டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணணும்னு யோசிக்க மாட்டாங்க. தம்பி வாங்க. ஆ இந்த வரேனே.
யோ டிசிபி மாமா, முத நாளே என்னை காக்க வச்சிட்டீங்கல்ல, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? நானும் உங்களுக்காக இம்புட் நேரம் காத்துட்டு இருக்கேன். அப்படி என்ன இம்புட் நேரமாக திருடனை பிடிச்சிட்டு இருக்கிய?
அடிப்பாவி, இன்னும் தூங்கலையா அவ?
ஒரு திருடனை கூட வேகமாக பிடிச்சி ஜெயிலில் போட முடியல. உங்களுக்கெல்லாம் போலீஸ் ட்ரைனிங்கில் என்னதான் சொல்லி கொடுத்தாங்களோ.
அது சரி.
நான் மட்டும் போலீஸ்காரியாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊரில் எந்த திருட்டும் நடக்காது. நான் அம்பிட்டு ஸ்பீடாகவும் அம்பிட்டு ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பேன்.
ம்
உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை மாமா. இன்னைக்கு நமக்கு கல்யாணம் ஆயிருக்கே, வீட்டில் நம்மளை நம்பி ஒரு பொண்ணு இருப்பாளே, அவளை பார்க்க வேகமாக போகணுமே, எதுவுமே கிடையாதுல்ல மாமா உங்களுக்கு. யோ டிசிபி மாமா, என்ன என்ன சிரிப்புன்னு கேட்குறேன். நான் இங்கே நின்று தனியாக கிடந்து புலம்புறது உங்களுக்கு பார்க்க சிரிப்பாக இருக்கோ?
மவளை இவள என்ன டீ தனியா கடந்து இம்புட்டு புலம்பு புலம்பிட்டு இருக்கவா?
பின்ன புலம்பாம என்ன செய்ய? என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு போயிட்டீங்க டியூட்டி டியூட்டின்னு. இந்த நேரத்தில் நான் வேற யார்கிட்ட போய் பேசுறது? அதான் உங்கள் ஃபோட்டோ பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன்.
அது சரி, இந்த நேரத்துல தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னும் உனக்கு தூக்கம் வரலையா என்ன?
அது புது இடம் இல்லை மாமா, அதான் தூக்கம் வரல.
அப்படியா? நம்பிட்டேன்.
ஆமாம் மாமா, நிஜமாலே புது இடங்கிறதுனால தான் தூக்கம் வரல.
சரி டீ, அதான் நான் நம்பிட்டேன்னு சொன்னேனே.
சரி, போன வேலை என்னாச்சு? திருடனை பிடிச்சி ஜெயிலில் போட்டீங்களா இல்லை தப்பிச்சு ஓடிட்டானா?
இல்ல இல்ல, புடிச்சு ஜெயில போட்டாச்சு.
ம், அப்படி போடு. என் சத்யா மாமாவா கொக்கா? என் சத்யா மாமாவை அடிச்சுக்கா இந்த ஊரில் ஆளே கிடையாது.
நான் போனதும் என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஐயோ போதும் போதும், நிறுத்துங்க.
நீ தானே டீ இப்போ என்னாச்சுன்னு கேட்ட.
என்னாச்சுன்னு கேட்டதுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லிட்டீங்களே, திருடனை பிடிச்சி ஜெயிலில் போட்டேன்னு. வேற எதுக்கு கதை கதையாக பேசிகிட்டு இருக்கிய? வந்ததே லேட்டு, இதில் வேற கதை கதையாக பேசி நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காரு.
என்னது? என்ன சொன்ன இப்போ?
ஒன்றும் இல்லை.
இப்போ நீ என்ன சொன்ன?
அது ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, அதான் கதை பேசி வீணடிக்காதீங்கன்னு சொன்னேன்.
அது சரி.
போங்க மாமா,
பாருடா, என் வாயாடி பொண்டாட்டிக்கு வெக்கம்லாம் வருது.
போங்க மாமா. மறுபடியும் மறுபடியும் என்னை கிண்டல் பண்றீங்களா?
பாருடா, என் பொண்டாட்டி மறுபடியும் மறுபடியும் வெக்கப்படுறாடோய். இவ வெக்கத்தை பார்க்கவே நான் கிண்டல் பண்ணிட்டே இருக்கலாம் போலயே.
வேணாம் மாமா, வேற வேணைய கத்த வச்சிடாதீங்க.
சரி டி, நீ கத்துனாலும் கத்துவ. நீ கத்துற கத்துக்கு நம்ம வீட்டுல தூங்கிட்டு இருக்கவங்க கூட எந்திரிச்சிருவாங்க. ஏடி கங்கா,
ம்,
ஏய் கங்கா,
என்னன்னு சொல்லுங்க மாமா.
I love you D.
I love you மாமா. சூப்பர் மாமா, இன்னைக்கு ரொம்ப நேரமாக நீங்கள் நடந்துட்டீங்க, ஆனாலும் உங்களுக்கு கால் வலிக்கலன்னு சொல்றீங்க. அப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தானே மாமா?
ஆமா டி, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு காலையில ஃபுல்லா நான் நின்னுட்டே இருந்திருக்கேன். அப்ப கூட எனக்கு வலி தெரியல பாரு. இனிமே இந்த மாமாவுக்கு யாரோட தயவும் தேவையில்லை. நானே எங்க வேணாலும் போயிட்டு வந்துக்குவேன். எப்படியோ கம்ப்ளீட்டா குணமாயிருச்சு. இன்னும் மூணு நாள்ல ஆர்மிக்கு கிளம்ப வேண்டியதான். நேத்து அவங்க ரெண்டு பேரும் கால் பண்ணாங்க. உனக்கு எப்படிடா இருக்கு இப்போ, கால் சரியாயிடுச்சுன்னா சீக்கிரம் கிளம்பி வாடான்னு சொன்னாங்க. அங்க பிரச்சனை ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கோம், அதனாலதான் என்னை கூப்பிடுறாங்க.
மாமா என்ன மாமா சொல்றீங்க? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் குணமாயிக்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளேயும் கிளம்புறேன்னு சொல்றீங்களே மாமா. இப்போ உங்களால் நல்லாவே நடக்க முடியுது, அதை நான் ஒத்துக்கிறேன் மாமா. ஆனால் உங்களால் பழையபடிக்கு சண்டையெல்லாம் போட முடியாது மாமா இந்த காலை வச்சுக்கிட்டு. இன்னும் ஒரு மாதம் இருங்க மாமா, நல்லா பரிபூர்ணமாக குணமானதுக்கப்புறம் கிளம்புங்க.
கௌரி கௌரி, இன்னும் ஒரு மாசம் இருந்தேன்னு வச்சுக்கோ, என்னை கம்ப்ளீட்டா வேலையை விட்டு நிறுத்திடுவாங்க.
நல்லது தானே மாமா, அந்த வேலையை விட்டுருங்க. விட்டுட்டு இங்கே வந்து வேலை பார்க்குறேன்னு சொன்னீங்களே.
அதெல்லாம் சரிதான் லூசு. நான் இத்தனை நாள் வேலை பார்த்ததுக்கான சம்பளம் எனக்கு இன்னும் தரலையே. ஏன் எனக்கு இன்னும் சம்பளம் கொடுக்காம வச்சிருக்காங்கன்னா, எனக்காக கொடுத்த ஒர்க்கை நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, அதனாலதான். இப்ப போய் நான் இன்கம்ப்ளீட்டா வச்சிருக்க எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு மூணு மாசத்துக்கான சம்பளத்தை வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா? சரியா? மாமா இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் என்னோட ஜிமிக்கி கூடயே இருப்பேன். இங்கேயே ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு. என்ன சரிதானே? எப்பயாச்சும் கொஞ்சம் சிரிக்கலாமே.
மாமா
ம்,
எனக்காக நம்ம ஊருக்கே நீங்கள் திரும்பி வந்துடுறேன்னு சொன்னீங்களே,
ஆமா.
அதுக்காக
அதுக்காக
I love you.
I love you Jimikki. வெறும் I love you மட்டும்தானா? நான் கூட வேற என்னமோ நினைச்சேன்.
நீங்கள் நினச்சதும் தான்.
ஏ அப்படியா?
ம்.
ம்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா.
என்ன ஜிமிக்கி, என்னன்னு சொல்லு.
இல்லை மாமா, சத்யா மாமா எங்கேயோ வெளியே போனாங்க, நான் அப்போ அதை பார்த்தேன். அதை உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் நல்லா நடந்துட்டு இருந்தீங்களா? நான் அதையே பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டேன். இந்த நேரத்தில் அவங்க எதுக்கு வெளியே போகிறாங்க?
எங்க போறான்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போறாங்க கௌரி.
அப்படியா? எங்கே போனாங்க?
நம்ம ஊர்ல ரேஷன் கடை இருக்குல்ல, அங்க திருட்டு நடந்துட்டு இருக்கான். அந்த திருடங்க இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டாங்க போல. அதான் அவங்கள பிடிக்கிறதுக்காக போயிருக்கான்.
அதுக்கு எதுக்கு மாமா போகணும்? நிறையா போலீஸ்காரங்க தான் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்கல்ல, அவங்க யாராச்சும் போயிருக்க வேண்டியதானே?
என்ன பண்றது, ஸ்டேஷன்ல அத்தனை பேர் இருந்தாலும் நம்ம சத்யா அனுமதி கொடுத்தாதான் எல்லாரும் போய் அவங்கள பிடிக்க முடியும். அதுக்காக அனுமதி கேட்க தான் நம்ம முருகனே வந்திருக்காங்க. இவனுக்கு அவங்கள தனியா அனுப்ப மனசு வரல, அதான் அவனும் போயிட்டான்.
ம். ஆர்மிக்காரவ பொழப்பு தான் எப்படின்னு பார்த்தா போலீஸ்காரவ பொழப்பு இப்படி தான் போலயே.
ஆமா ஆமா.
இப்பயாவது புரிஞ்சிருக்கும் கங்காளுக்கு என்னோட நிலமை.
ம் சரிட்டி, அதெல்லாம் இருக்கட்டும். இனியா அவன் வந்திருப்பான். நீ ஏன் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதான் நல்லா பேசிட்டு இருந்த, அதுக்குள்ளேயும் பேச்ச மாத்திட்டான்.
சாரி மாமா. மாமா, அவங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ம்.
அத வாயால சொன்னா மட்டும் பத்தாது.
போங்க மாமா.
போங்க வா. எங்க போகணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம் வா. ரொம்ப நேரமா மொட்டை மாடியில நிக்கிறோம், கீழே போவோமா?
ம், சரிங்க மாமா.
ம்
கொஞ்சம் எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க இவங்க. நான் எந்திரிக்கும் போதே இவங்களை எழுப்பி விட்டேன். காலையில் ஸ்டேஷனுக்கு சீக்கிரமாக போகணும், என்னை எழுப்பி விடுன்னு சொல்லிட்டு இம்பிட்டு நேரம் தூங்கினா என்ன அர்த்தம்? அந்த கத்திக்குமார் ஆட்கள் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி தூங்கிட்டு இருக்காங்க. இவங்களை என்ன செய்யறது? மாமா எந்திரிங்க மாமா.
ம் கொஞ்ச நேரம் டீ.
நான் அப்போவே உங்களை எழுப்பி விட்டுட்டு போயிட்டேன். இன்னமும் கொஞ்ச நேரம் ஆகிட்டு இருக்கா உங்களுக்கு? எந்திரிங்க மாமா.
சரி டி, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கிக்கிறேன்.
நீங்கள் தான் என்னை காலையில் வெள்ளனை எழுப்பிவிடுன்னு சொன்னீங்க. இப்போ நீங்களே இம்பிட்டு நேரம் தூங்கலாமா மாமா? காஃபி வேறு போட்டு கொண்டு வந்துட்டேன், ஆறிட போகுது மாமா, எந்திரிங்க.
கொஞ்ச நேரம் டீ.
கொஞ்ச நேரங்கிறது இன்னும் எம்மட்டு நேரம் நானும் பார்க்கேன்.
என்னடி என் மகன் இம்புட்டு நேரம் தூங்கிட்டு இருக்கியா?
<laughs> ஆமாங்க அத்தை, நான் அப்போவே அவர்களை எழுப்பி விட்டேன். ஆனாலும் அசந்து தூங்குறாங்க.
<laughs> சரிடி, கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அவன்.
இல்லத்த, நைட்டு ஒரு கேஸ் விஷயமா போனாங்கல்ல, அதுக்காக என்னை சீக்கிரமாக எழுப்பிவிட சொன்னாங்க. எழுப்பிட சொல்லிட்டு இப்படி அவங்க தூங்கிட்டு இருக்காங்க.
<laughs> சரி சரி, காஃபி என்கிட்ட கொடு, நான் அவனை எழுப்பி விட்டுக்கிறேன். நீ போய் தலையை துவட்டு. ரொம்ப நேரமா ஈர தலையோட இருக்காத. வகுடுக்கு மட்டும் போட்டு வச்சிருக்கவ, நெத்திக்கு போட்டு வைக்கலையா?
இல்லத்த, வச்சேன், கைப்பட்டு கீழே விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி, நல்ல பெரிய பொட்டாவை. இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, பார்க்க மங்களகரமா இருக்கணும், சரியா?
<laughs> சரிங்க அத்தை.
ஓ, தலையை நல்லா துவட்டிட்டு தலையை சீவி பூ வை. பூ கட்டி வச்சிருக்கேன் பாரு. நீ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மகாக்கும் கௌரிக்கும் கொடு.
தனாக்காவுக்கு
ம் அவன் எந்த காலத்துல பூ வச்சா? அவளுக்கு பூவே பிடிக்காது.
பூ பிடிக்காதா? எல்லா பொண்ணுங்களுக்கும் பூ தான் ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இவ ஒரு அதிசய பிறவி. சரிம்மா, நீ போய் தலையை துவட்டு காஃபி என்கிட்ட கொடு, நான் சத்யா வெளியே போட்டுக்கிறேன்.
ம் சரிங்க அத்தை.
ஏலா சத்யா.
ம் என்னம்மா?
எந்திரியா, டைம் ஆயிடுச்சு பாரு. விடிஞ்சு இம்பிட்டு நேரம் ஆகுது. வெறும் வயித்தோட படுத்து கிடக்க கூடாது, எந்திரி.
ம் சரிங்கம்மா. <laughs> குட் மார்னிங்மா.
சரியா, அதெல்லாம் இருக்கட்டும், எந்திரிச்சு காஃபி குடி. காஃபி குடிச்சிட்டு குளிச்சிட்டு வா சாப்பிட.
ம் சரிங்கம்மா. அம்மா.
என்ன சத்யா சொல்லு.
இன்னைக்கு நான் ஸ்டேஷன் போகணும். என் யூனிஃபார்ம் மட்டும் அயன் பண்ண வைக்க சொல்கிறீங்களா கங்காவை?
சரியா சொல்லிடுறேன். ஏயா கல்யாணம் ஆகி ஒரு நாள் தான் ஆகுது, இன்னைக்கு கோயிலுக்கு போலாம்ல, கேஸ் விஷயத்துல நாளைக்கு வச்சுக்கலாம்ல.
இல்லைம்மா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு போய் நான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலைன்னா அவங்க எப்படியும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. இன்னைக்கு போயிட்டு நான் நாளைக்கு கங்காவை கோயில் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரியா, உன் இஷ்டம். நான் இப்போ போய் கங்கா கிட்ட சொல்றேன்.
ம் சரிங்கம்மா. எழுப்புறதுக்கு இவ வருவான்னு பார்த்தா அம்மாவை அனுப்பிச்சிட்டு இவ என்ன பண்றா? அவளை இருக்கு அவளுக்கு. சரி, காலையில வந்து நம்ம பொண்டாட்டி எழுப்புவா, அவளுக்கு டர்ட்டி கிஸ் கொடுக்கலான்னு பார்த்தா ஆளையும் காணும் பேரையும் காணும். ஸ்டேஷன் போயிட்டு வந்து வச்சுக்கிறேன் அவளை. சரி, எந்திரிச்சு கிளம்புவோம்.